வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நாஞ்சில் நாட்டு ஜோதி சாகித்யா வினோத்குமார். சரி நண்பர்களே, இன்றைக்கு நாம பார்க்க போற த தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரியனை எப்படி நம்ம ஜாதகத்துல ஆக்டிவேட் பண்றது. சரிங்களா? அதாவது நாம ஜாதகத்தை பார்க்குறோம், நம்ம ஜாதகத்துல சூரியன் வீக்கா இருக்குது, சூரியன் வந்து தோஷத்துக்குள்ள மாட்டி இருக்கு அப்படின்னா அந்த சூரியனை நாம எப்படி ஆக்டிவேட் பண்றது அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவுல பார்க்க போறோம். சரிங்களா? அப்போ அஸ்வினி Natchathiram, ஆயில்ய Natchathiram, அனுஷ Natchathiram, பூரட்டாதி Natchathiram. அஸ்வினி Natchathiram, ஆயில்ய Natchathiram, அனுஷ Natchathiram, பூரட்டாதி Natchathiram, இந்த நான்கு நட்சத்திரங்களும் சூரியனோட தோஷத்தை பெற்ற நட்சத்திரங்கள். சரிங்களா? அப்ப இந்த நாலு நட்சத்திரங்களுக்கும் இயற்கையாகவே சூரியனோட தோஷம் நமக்கு பெற்றிருக்கும். அது மட்டும் இல்லாம நம்ம ஜாதகத்துல வேற நட்சத்திரங்களுக்கும் இப்ப ஜோதிடர் வந்து சூரியன் கெட்டு இருக்கு, சூரியனை வந்து நீங்க வந்து பிடிச்சுக்கோங்க, சூரியனை ஆக்டிவேட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னா முக்கியமா இந்த நாலு நட்சத்திரங்களும், அதாவது எந்த நட்சத்திரம் பாத்தீங்கன்னா அஸ்வினி Natchathiram, ஆயில்ய Natchathiram, அனுஷ Natchathiram, பூரட்டாதி Natchathiram, இந்த நான்கு நட்சத்திரங்களும் சூரியனோட கர்ம பதிவை வாங்கிட்டு வந்த நட்சத்திரங்கள். சரிங்களா? அப்போ இந்த நா அதாவது உங்களுடைய லக்கணத்தோட புள்ளி வந்து இந்த நான்கு நட்சத்திரத்துல ஏதாவது ஒரு நட்சத்திரத்துல விழுந்தாலோ, இல்ல உங்களுடைய லக்னாதிபதி இந்த நட்சத்திரங்கள்ல போய் நின்னாலோ, இல்ல உங்க ஜாதகத்துல சந்திரன் இந்த நட்சத்திரத்துல போய் நின்றாலோ, நீங்க வந்து சூரியனோட தோஷத்துக்கு நம்ம ஆளான ஜாதகம் அப்படின்னு நாம எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இந்த சூரியனோட தோஷம் நமக்கு எப்படி நமக்கு வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, கடந்த ஜென்மத்துல, அதாவது போன ஜென்மத்துல நாம வந்து நம்மளுடைய தந்தைக்கு செய்ய வேண்டிய காரியங்களை சரியாக செய்வா செய்யாததாலும், அது மட்டும் இல்லாம நம்ம அரசாங்கம் ஆஹ் இல்லை அப்படின்னா ஒரு சட்டம் இல்லை மருத்துவம் இந்த துறையில நாம வேலை செய்து அதை வந்து நம்மளுடைய லாப நோக்கத்துக்காக அந்த விஷயத்தை சரியாக செய்யாம விட்டதாலும் வந்த தோஷம். சரிங்களா? அப்போ நாம வந்து நம்ம வந்து சூரியன் அப்படின்னு சொன்னாலே தந்தை, அரசாங்கம், மருத்துவம், சட்டம் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயத்த இந்த சூரியனோட காரகத்துவத்துல நாம எடுத்து வச்சிருக்கோம். அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்ல நாம வந்து என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தவறா அதை துஷ்பிரயோகம் செய்யக்கூடாது. அப்போ நாம என்ன செய்யணும்? இப்போ நமக்கு இந்த சூரியனோட தோஷம் நம்ம கிட்ட இருக்கா அப்படின்னா, நம்மளுடைய தந்தை கிட்ட நாம ரொம்ப அந்யோன்யமா ரொம்ப பாசமா நாம பழகணும். சரிங்களா? அப்போ இது கூடவே தந்தை அப்படிங்கிறதும் நமக்கு சூரியன் தான், மாமனார் அப்படிங்கிறதும் நமக்கு சூரியன் தான், மூத்த மகன் அப்படிங்கிறதும் சூரியன் தான். சரிங்களா? அப்போ தந்தை, மாமனார், மூத்த மகன் இந்த மூணு பேர்கிட்ட ஆட்டோமேட்டிக்கா, இது மட்டும் இல்லாம நம்மளுடைய அதிகாரி, நம்ம ஒரு ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய, நமக்கு யாரெல்லாம் ஆர்டர் போடுறாங்களோ அவங்க எல்லாமே சூரியனோட காரகத்துவத்துல வருவாங்க. அப்ப இவங்க அவ்வளோ பேர்கிட்டையும் இந்த சூரியனோட தோஷம் பெற்ற ஜாதகர் இருக்கிறார் அப்படின்னா இவ்வளவு பேர்கிட்டையும் அவங்களுக்கு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கும். யாருக்கிட்டலாம்? தந்தை கிட்ட, மாமனார்கிட்ட, மூத்த பையன்கிட்ட, நம்மளுடைய மூத்த அதிகாரிகள்கிட்ட நமக்கு எப்பவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துகிட்டே இருக்கும். அப்போ அடிக்கடி நமக்கு இந்த மாதிரி மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வருது அப்படின்னாலே உங்களுக்கு சூரியன் பாதிக்கப்பட்டிருக்கு, உங்க ஜாதகத்துல பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதா அதோட அர்த்தம். சரிங்களா? அப்போ சில வேளை அப்போ தந்தைக்கும் மகனுக்கும் நல்ல உறவு இருக்கு அப்படின்னா, ஆனா இப்ப ரெண்டு பேருக்கும் நல்ல உறவு இருக்கு அப்படின்னா, ஆனா அந்த தந்தையால இவனுக்கு பினான்ஸ் வழியில எந்த வகையிலும் ஹெல்ப் பண்ண முடியாது. பணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல எதுவும் ஹெல்ப் பண்ண மாட்டாது. ஒருவேளை தந்தை கிட்ட இருந்து பணம் கிடைக்குது அப்படின்னா தந்தை கிட்ட இருந்து பாசம் கிடைக்காது. சரிங்களா? அப்போ சிலர் சொல்லலாம், எனக்கு தந்தை கிட்ட இருந்து எனக்கு பாசமும் கிடைச்சிருச்சு பணமும் கிடைச்சிருச்சு அப்படின்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னா கண்டிப்பா இவங்க வந்து திருமணத்துக்கு பிறகு போய் மாமனார்கிட்ட போய் மாட்டிட்டு இருப்பாங்க. மாமனார்கிட்ட இவங்க போய் என்ன பண்ணிட்டு இருப்பாங்க, அடிமைப்பட்டு தான் நிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கி தரும். இல்ல நம்மளுடைய மூத்த பையன் நம்மளை மதிக்காம தரக்குறைவா நடத்துற மாதிரியான ஒரு சூழ்நிலையை அது உருவாக்கி தந்துடும். சரிங்களா? அப்போ நாம எப்போ செய்யணும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஒண்ணு இவங்க ஜாதகத்துல இந்த சூரியனோட தோஷம் இருந்ததுனாலே என்னன்னா தந்தையும் மூத்த பையனையும் பிரிச்சு வைக்கும். இல்ல அந்த ஜாதகரையும் அவருடைய தந்தையும் அது வந்து பிரிச்சு வைக்கலாம். ஆஹ் இன்னொன்னு, நமக்கு தந்தைக்கும் மகனுக்கு இருக்கக்கூடிய உறவு வந்து முறிஞ்சு போறதுக்கான ஒரு சூழ்நிலையை அது வந்து உருவாக்கி தரும். சரிங்களா? அப்போ நாம இந்த ஜென்மத்துல இப்போ நம்ம தந்தை இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம தந்தைக்கு செய்ய வேண்டிய அத்தனை விஷயங்களையும் நாம தெளிவா நாம செய்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாம நம்ம தந்தை வயதில் இருக்கக்கூடிய வயதான ஆண்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை நீங்க செய்துட்டு வரணும். சரிங்களா? அப்போ அந்த சூரியன் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஆக்டிவேஷனுக்கு வர ஆரம்பிப்பார். உங்களுடைய மாமனாரை மதிக்கணும். அது மட்டும் இல்லாம தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் நாம செய்யணும். தினமும் ஒரு மூணு நேரம் ஆதித்ய ஹிருதயம் நாம கேட்கணும். காலையில் ஒரு முறை, சூரியன் உதிக்கும் சமயத்தில் ஒரு முறை ஆதித்ய ஹிருதயம் கேட்கணும். அதே போல மத்தியானம் உச்சி கால பொழுதுன்னு சொல்லக்கூடிய பனிரெண்டு மணி அந்த காலத்தில் நீங்க சூரியனோட ஆதித்ய ஹிருதயம் கேட்கணும். அதே மாதிரி சூரியன் மறையும் சமயத்திலும் நீங்க ஆதித்ய ஹிருதயம் கேட்கணும். இந்த சூரிய தோஷம் மேலும் நமக்கு என்னெல்லாம் செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நமக்கு கிடைக்க வேண்டிய பேரு, புகழ், அடையாளம், அங்கீகாரம், நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஆரோக்கியம் அத்தனையும் கெட்டு போயிடும். அதாவது சூரியன் கெட்டா நமக்கு இத்தனை விஷயங்களும் நமக்கு கிடைக்க வேண்டியது அத்தனையும் கிடைக்காமே போயிடும். சரிங்களா? அப்போ சூரியன் தான் ஆத்மகாரகன். அப்போ நமக்கு ஆத்ம பலம் அப்படிங்கிறதும் நமக்கு என்ன ஆயிரும், சூரியன் கெட்டா ஆத்ம பலமும் நமக்கு கெட்டு போயிடும். சரிங்களா? அப்போ நாம என்ன செய்யணும் அப்படின்னா, நமக்கு மூத்த அதிகாரிகள் இருக்காங்க வேலை செய்யற இடத்துல, அவங்கள்ட்ட நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா நம்ம போகணும். அவங்க என்ன சொன்னாலும் அந்த இடத்துல நாம ஈகோயிசம் காட்டாம அவங்கள்ட்ட நல்லா பணிவா நாம போகணும். சரியா? இது மட்டும் இல்லாம நாம வேலை செய்யக்கூடிய இடத்துல அடுத்தவங்களோட வேலையும் நாம எடுத்து செய்யணும். அதாவது நீங்க உங்க வேலையை செய்து முடிச்சுட்டு சும்மா இருக்கிறீங்க அப்படின்னா அந்த டைம்ல இன்னொருத்தர் பக்கத்துல இருக்கிறவர் அவருக்கு வேலையில கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருக்காரு, அந்த வேலையை நம்ம என்ன பண்ணணும், அவங்களுக்கு நம்ம வாலண்டரி அவங்க கேட்காம நாம முன்ன போய் அந்த விஷயத்த நாம செய்யணும். சரிங்களா? அப்போ இந்த மாதிரியெல்லாம் நம்ம செய்யும் போது அந்த சூரியன் கொஞ்சம் கொஞ்சமா நம்ம ஜாதகத்துல ஆக்டிவேட் ஆகுவாரு. சரிங்களா? இன்னும் இது மட்டும் இல்லாம அப்போ அந்த சூரியனோட தோஷம் பெற்றவங்களுக்கு உடம்புல எந்தெந்த பிரச்சனை இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் சொன்னாலே முதுகு தண்டு. சரிங்களா? அப்போ முதுகு தண்டு, அதாவது ஆஹ் முதுகு தண்டு பாதிப்படையக்கூடிய ஜாதகர்கள் யாரெல்லாம், முதுகு தண்டு, இடுப்பு சம்பந்தப்பட்ட வலி யாருக்கெல்லாம் இருக்கும் அவங்களுக்கெல்லாம் சூரியன் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்போ அந்த அதாவது எப்பவுமே ஸ்ட்ரைட்டா இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்போ நாம நம்மளுடைய அதாவது இந்த சூரியன் பாதிக்கப்பட்ட நபர்கள் எப்பவும் ஒரு நாளைக்கு குறைந்தது ஒரு பத்து நிமிடமாவது, அதாவது முதுகு தண்டை நேரா வச்சு ஏதோ ஒரு சுவரில் சாஞ்சிட்டோ ஏதாவது வகையில அந்த முதுகு தண்டு வளையாத வண்ணம் நேரா இருக்கிற மாதிரி ஒரு பத்து நிமிடம் அமைதியா அவங்க இருக்கணும். சரிங்களா? அதாவது வஜ்ராசனம் அப்படிங்கக்கூடிய ஆசனம் அந்த மாதிரி நீங்க செய்தா நம்ம முதுகு தண்டை வந்து என்ன பண்ணிக்கலாம், ஒரு ஸ்ட்ரைட் லென்த்துக்கு நம்ம வந்து உட்கார்ற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நாம உருவாக்கிக்கணும். அது மட்டும் இல்லாம நம்மளுடைய சாப்பாட்டு விஷயத்துல நான்வெஜ் அப்படிங்கிறத கொஞ்சம் ஒதுக்கிடுங்க. ஏன்னா நான்வெஜ் அப்படிங்கிறத நம்ம ஒதுக்குனாலே சூரியனோட தோஷத்துல பாதி நமக்கு என்ன ஆயிரும், கிளியர் ஆயிரும். சரிங்களா? அப்போ நாம எப்பவுமே இந்த மாதிரி விஷயங்களை நம்ம தொடர்ந்து நம்ம ஃபாலோ பண்ணிட்டே வந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு வந்து இந்த சூரியனோட தோஷத்துல இருந்து நாம விடுபடலாம். நமக்கு நம்ம உடம்புல நேரா வரக்கூடிய ஆஹ் உறுப்புகள் எதெல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கழுத்து நேரா வரும், அதே மாதிரி முதுகு தண்டோட நேரா வரும், இடுப்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் உங்களுக்கு அந்த இடுப்பு எலும்பு அப்படிங்கிறதும் உங்களுக்கு பெண்ட் ஆகக்கூடாது. அப்போ இந்த மூணு விஷயங்களும் சூரியனோட காரகத்துவத்துல தான் வரும். அப்போ நான் நமக்கு இந்த சூரியன் பாதிக்கப்பட்டிருந்தா இந்த நம்ம உடம்பு உறுப்புகளும் நமக்கு பாதிக்கப்படுறதுக்கான சூழ்நிலைகளை உருவாக்கி தரும். சரிங்களா? அப்போ நாம எப்பவுமே என்ன பண்ணணும் அப்படின்னா, சூரியன் பாதிச்சிருக்கு அப்படின்னாலே நாம இப்ப சொன்ன விஷயங்கள் அத்தனையும் நீங்க ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பா சூரியனோட தோஷம் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு மறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, ஏதாவது உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவன் கோயில்ல போய் நவகிரகங்கள்ல சூரியனுக்கு ஒரு பரிகாரமோ இல்ல அர்ச்சனையோ இல்ல அந்த சூரியனோட நாமத்தை நாம அதுல நின்று உங்களால எத்தனை முறை ஜெபிக்க முடியுமோ அத்தனை முறை நீங்க ஜெபிச்சுட்டு வாங்க.
சரிங்களா? அப்போ தினமும் சூரியனை ஒரு அஞ்சு நிமிஷம் காலையில அவர் உதிச்சு வரக்கூடிய சமயத்துல ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் அந்த சூரியனை நீங்க பார்த்து உங்க நெத்தி பொட்டுல அந்த சூரியனோட ஒளி வர்றது மாதிரி நில்லுங்க. கண்டிப்பா அந்த சூரியனோட தோஷங்கள் நம்மகிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா அது விலகும். சரிங்களா? அப்போ சூரியனோட தோஷம் விலகுனாதான் நமக்கு வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பேரு, புகழ், அங்கீகாரம், நம்ம உடம்பு நல்லா ஆரோக்கியமா இருக்கக்கூடிய நமக்கு கிடைக்கக்கூடிய ஆத்ம பலம் அப்படிங்கிறது கிடைக்கும். சரிங்களா? அதனால எப்பவுமே நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. சரி நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதுவரைக்கும் நம்ம சேனலை Subscribe பண்ணாத நண்பர்கள் Subscribe பண்ணுங்க. ஜாதகம் பற்றிய முழுமையான விவரங்கள் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே வரக்கூடிய வாட்ஸ்அப் நம்பர்ல கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.